ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கியூட் கொட்டச்சி. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு விடுகதை ரெடியாக இருக்குது. எங்கள் அக்கா வச்சு, எங்கள் அக்கா மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ தான் அவங்கெல்லாம் கடுப்பாவாங்கல்ல, அதனால். ஸோ வாங்க வந்து நம்ம கேட்போம். மதி இங்க வாங்க, கொஞ்சம் நம்ம ஒய்யாரமாக உட்காந்துப்போம், அப்போ தான் அடி வாங்குறதுக்கெலாம் கரெக்டாக இருக்கும்.
ஆ
வாங்க வாங்க வாங்க. அம்மா எங்க? இந்த கான்செப்டுக்கு அம்மாவையும் நான் சேர்த்துக்கிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அம்மா
என் அம்மா, அம்மாவை கூப்பிடு, அம்மாவை கூப்பிடு.
அப்படி என்ன பெருசா கேட்க போற?
அம்மா வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா. உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன், நம்ம மக்கள் காத்துட்டு இருப்பாங்களா?
அப்படியா?
ஆமாம், பல கோடி பேர் என் வீடியோ பார்க்குறாங்க.
என்னம்மா?
பார்க்குறது நூறு பேர்.
நான் புது முகமாக இருக்கிறேன்னு பார்ப்பாங்க.
துணி துவைக்க உங்களை கூப்பிடல, இங்கே வந்து உட்காருங்க ஒரு நிமிஷம்.
வரேன்.
ரொம்ப நேரம் கூப்பிட்றேன், எங்கேயாவது மதிக்கிறாங்களா பார்த்தீங்களா? இதுதான். ம் உட்காருங்க.
ம்
உங்
இரு, வரேன் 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 இரு.
அம்மா ஏதாவது திட்டிடுவாம்மா.
மொக்க.
ஏ ம் ம் என்ன
ம் கேட்குறது மொக்க. இதில் வந்து வந்து மேக்கப்போட உட்காராங்க.
என்ன? ம் ம்
அம்மா உங்ககிட்ட வந்து ஒரு விடுகதை, சரியா?
ம் ம்
ஐயோ ம் உடம் இருங்க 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 வந்துருச்சு வந்துருச்சு.
ஐயோ விடுகதை. ம்
உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டைக்கு மேல் அணிந்திருப்பான்.
வெங்காயம்.
ம்
ஏ மதி, நீ வந்து எதுலயோ பாக்குற மதி. அம்மா எதுலயோ பாத்துடுறாம்மா விடுகதை. வேற ஏதாவது விடுகதை நீங்க இருந்தா சொல்லுங்க.
அது சொல்லியாச்சு.
ஏ நீ வேற வேற எங்கேயோ பாக்குற மதி. வெங்காயம் நீ வேற எதுலயோ பாக்குற நீ இல்ல.
ஏய் வெங்காயம், நீ வேற எதுலையும் பார்க்குறியா?
ம் சரி விடு, நான் அடுத்தது வந்து சொல்றேன். அம்மா நான் அடுத்தது சொல்றேன். ம் உடம் ஏதோ ஒன்று தானே.
எந்தே விடுகதை, நான் வேற விடுகதை சொல்லணுமா?
அம்மா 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 உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அந்த கேள்வி வந்து நான் எப்படி வேணாலும் கேட்பேன், ஆனால் ஆன்சர் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணணும், சரிங்களா?
எனக்கு விடுகதையே சரியா தெரியாது.
ஆ உடம்பு முழுவதும் ஒருவன் முள்முடி கொண்டிருப்பான், அவன் யார்?
ம். உடம்பு முழுவதும்
அன்னாச்சி பழம்.
அண்ணாச்சி பழம்.
இல்லை இல்லை இல்லை.
நல்லா ஒழுங்கா சொல்லு.
உடம்பு முழுவதும் ஒருவன் முள்முடி கொண்டிருப்பான், அவன் யார்?
உடம்பு
சீப்பா?
ம் ம். சரி சரி.
அம்மா இவ வந்து கண்டுபிடிக்கிறாமா.
நாளையிலேருந்து நல்ல ஜோக்காக எடுத்துக்கிட்டு என்கிட்ட வா. இப்போ எனக்கு வேலை இருக்குது.
புள்ள பூச்செல்லாம் பேசணுன்ட்டு யார் நம்மனா? சரி ஓகே மக்களே, இன்னும் எனக்கு எனக்கு ஏதாவது விடுகதை வந்து ரொம்ப கண்டே பிடிக்க முடியாத மாதிரியான விடுகதைலாம் எனக்கு கொஞ்சம் இந்த கமெண்ட் பாக்ஸ் ஆனில் தான் இருக்கும். எனக்கு கமெண்டில் பண்ணுங்களாம். என் அக்காவை நான் கேட்கணும், அது தெரியவே கூடாது அந்த மாதிரிலாம் விடுகதை கேளுங்க. அதுக்குன்னு ரொம்ப லென்த்தாலாம் வேணாம், சின்ன சின்னதாக கேளுங்க, சரியா? சரி ஓகே, பாய். நம்ம நாளைக்கு சந்திப்போம். நான் என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் பார்க்க முடியும்.
அவ தான் நல்லா இன்ஸ்டால ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க.
ஓகேவா? பாய் பாய்.